ஒரு சபையில் நீங்கள்லாம் செலவாத்து கூறுங்க என்று சொன்னால் குர்ஆனில் இறைவன் செய்ய சொன்னதை நாம் செய்ய சொல்கிறோம், இது வணக்கமா இல்லையா என்று கேட்கப்பட்டது. அதே போல பாருங்க, வஸ்தக்பிருல் கஃபார் என்கின்ற ஒரு அடி, இறைவனிடம் பாவமன்னிப்பு தேட வேண்டும். அது அறிவுரையாக இருக்கிறது. மக்களே, நீங்களெல்லாம் இறைவனிடம் பாவத்தை மன்னிப்பவனிடம் பாவமன்னிப்பு தேடுங்கள் என்று இருக்கிறது. இப்படி சொன்னால் அதற்கு சவாப் இருக்கிறதா இல்லையா? நீங்கள்லாம் அல்லாட்டா பாவமன்னிப்பு தேடுங்க நான் சொல்கிறேன், எனக்கு சவாப் இருக்கா இல்லையா? சவாபு தான், அது ஒரு வணக்கம் தான். இது மௌலிதிலே இருக்கிறது. அப்போ மௌலிதை படித்தால் வணக்கம் தான் என்பதற்கு இது மௌலிதிலே இருக்கிறது. சல்லு அலல் முஹ்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து கூறுங்கள் என்று இருக்கிறது. அல்லாஹ் சொன்னதை செய்ய சொல்கிறது, இது வணக்கம் தானே என்றோம். இது போன்று திருக்குறள் இருக்கிறதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நீங்க ஸலவாத்து சொல்லுங்க என்று இருக்கிறதா என்று கேட்டோம். அந்த ஆயத்து அங்கே இருக்கின்றாலும் கேட்க வேலாம் கிடையாதுங்க. அதே போல மௌலிதிலே வஸ்தக்பிருல் கஃபார், இறைவனிடம் நீங்கள் பாவமன்னிப்பு தேடுங்கள் என்று இருக்கிறது. இது வணக்கமா இல்லையா? அல்லாட்ட பாவமன்னிப்பு தேடுங்கிறேன், இது வணக்கமா இல்லையா என்று கேட்டோம். திருக்குறளில் இது இருக்கிறதா? இறைவனிடம் பாவமன்னிப்பு தேடுங்கள் என்று அங்கே இருக்கிறதா? மௌலிதிலே இருக்கிறது, அங்கே எங்கே இருக்கிறது என்று தான் கேட்டோம். அதே போல துஆக்கள், துஆக்கள் எல்லாம் வணக்கம் என்று நீங்க நிறைய சொன்னீங்க, உண்மைதான். QURAN ல இருக்கிறது, அது இதில் இருக்கிறது, அந்த துஆ மௌலிதிலும் இருக்கிறது. அப்படியானால் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஒருவர் யா அல்லாஹ் யா அல்லாஹ் இரஹமில் மூமினீன் என்கிறார், இறைவனே மூமின்களுக்கு அருள்மழை பொழிவாயாக என்கிறார், துஆ செய்கிறார் அல்லாஹ்விடம். இதற்கு நன்மை உண்டா இல்லையா? நன்மை உண்டு என்றால் சுபான மௌலிதை படிக்கும்போது அது இபாதத் என்ற நிலையில் வருகிறது. மற்றவர்கள் கேட்டால் அது வணக்கம் என்று சொல்கின்ற நீங்கள் அது மௌலிதிலே இடம் பெற்றுவிட்டால் வணக்கம் என்று நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று ஏன் இரட்டை
இவர்கள் பார்த்தீர்களா, நாங்கள் QURAN என்கிறோம், நாங்கள் hadees என்கிறோம், இவர்கள் ஆத்திச்சூடி என்கிறார்கள், அறம் செய்ய விரும்பு என்கிறார்கள். நீங்க சொன்னதுக்கு தானே கேள்வி எழுப்பணும். நீங்க தானங்க விசிறு அஜிரு நன்மை உண்மைன்னு சொல்லிக்கொண்டு உண்மை பேசுவது நன்மை, அந்த நன்மையை நாங்கள் சுபான மௌலிதில் செய்கிறோம், ஆகவே எங்களுக்கு அது வணக்கம் என்று நீங்கள் நன்மை என்கிற உண்மை பேசுவது நன்மை, அந்த நன்மையை செய்வதால் எங்களுக்கு வணக்கம் என்று சொன்ன காரணத்தினாலதான் நாகூர் அனிபா கூட நல்ல நல்ல நீங்க செலவாத்து சொல்லி கேட்டாங்க. செலவாத்து சொல்லியே நாகூர் அனிபா ஒரு பாட்டை துவங்குகிறாரே, நாகூர் அனிபா ஒரு பாட்டை படிக்கிறாரே, அந்த பாடலை படிப்பது வணக்கம் என்று சொல்வீர்களா? பள்ளிவாசல்ல நீங்க சுபான மௌலிதுக்கு ஆதாரம் காட்டினீங்கல்ல, கூட்டம் கூட்டமாக நபியை புகழ்ந்திருக்கிறார்கள், தனியாக நபியை புகழ்ந்திருக்கிறார்கள், பள்ளிக்கு உள்ளே நபியை புகழ்ந்திருக்கிறார்கள், பள்ளிக்கு வெளியே நபியை புகழ்ந்திருக்கிறார்கள், ஆடி ஆடி குதித்து குதித்து நபிகள் நாயகத்தை புகழ்ந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் சுபஹான மௌலிதுக்கு ஆதாரம் கேட்கின்ற பொழுது நீங்கள் சொன்னீர்களே, அதுபோல இந்த நாகூர் அனிபா பாடலை கூட்டம் கூட்டமாக படிப்பது வணக்கம், தனித்தனியாக படிப்பது வணக்கம், குதித்து குதித்து படிப்பது வணக்கம், இப்படி சொல்வீங்களா? நாங்க கேட்டதுக்கெல்லாம் உங்க இப்படி இப்படி கேட்ட கேள்விகளுக்கு பதில் வரலையே. இவங்க எதை வணக்கம்னு சொல்றாங்களோ அந்த வணக்கத்தை எந்த நிலையில செஞ்சிருக்கிறாங்க தெரியுமா?
சுபான பொழுது வணக்கம் தானே சொல்றாங்க. அந்த வணக்கத்தை போடுங்க ஒண்ணு, எப்படி செய்யறாங்க பாருங்க. ஆத்திச்சூடின்னு சொன்னதுக்கு கொதிச்சாங்கல்ல, இந்த நேரத்துல கொதிச்சிருந்தா இப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லையே.
السلام عليك زين الأنبياء.
السلام عليك أتقى الأتقياء.
السلام عليك أسفى الأسفياء.
السلام عليك أزكى الأزكياء.
السلام عليك من رب السماء.
என்ன பாட்டுன்னு விளங்குதா? மெல்லினமே மெல்லினமேன்னு சொல்லி சினிமா பாடல், சினிமா பாடல் மட்டும் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அந்த கோபம் வரல. ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு, அதுவும் அவங்க சொன்ன ஒரு கருத்திற்காக எதிர்கேள்வியாக கேட்டதுக்கு கோபம் வந்துச்சு. இப்படி படிக்கிறது
தாஹ தரணும் தருணம் தாஹ தரணும் தருணம் தாஹ தரணும் தகதான தருமம் தினமும்
தாஹ தரணும் தருணம் தாஹ தரணும் தருணம் தாஹ தரணும் தகதான தருமம் தினமும்.
தகதான தருமம் தினமும் பூமனபி சிறப்பை படைப்பில் பெற்றதும் இல்லையே.
அரிசை கடந்த பொழுதும்.
பாத்தீங்களா? தானா தனனம் தனனம்ங்கிறது எப்படி மாறிடுச்சு? தாக நபி தரணும் தருணம், தாக நபி தரணம் தருணம். அப்ப பாருங்க, இந்த வரிகள் மூலமாக கூட உங்க நம்பிக்கை என்னங்கிறது நீங்க விளங்கலாம். நாம இதை சுட்டி காட்டுவதற்கு உண்டான காரணம் இதைத்தானே வணக்கம். நீங்க ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்புன்னு சொல்லும் போது எழுந்த அந்த கோபம், இப்படி நீங்கள் எதை வணக்கம் என்று நம்பி செய்து கொண்டிருக்கிறீர்களோ, மக்கள் மத்தியில் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ, QURAN உக்கு மாற்றமாக, நபிகள் நாயகத்தினுடைய போதனைக்கு மாற்றமாக எதை வணக்கம்னு மக்கள் மத்தியில் பொய்யாக சித்தரிக்கிறீர்களோ, அதை இப்படியெல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு கோபம் வரலையே, ஏன்? என்ன காரணம்? இவங்க ஆதாரம் இல்லாதவற்றைத்தான் செய்கிறார்கள் என்பதுதான் இதுல உள்ள அம்சம்.